ஹோட்டலில் எடுக்கிற மாதிரி வீட்டில் ஹாஃப் ஆயில் போடலாம்னு சொல்லி இந்த ஹாஃப் ஆயில் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம மறுபடியும் ஒரு ஹாஃப் ஆயில் போட்டு ட்ரை பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம தோசைக்கல்லை நல்லா சூடாக வச்சுட்டு அதில் முட்டையை மஞ்சக்கரு சென்டரில் வர மாதிரி நல்லா பெப்பர் அதிகமாக சேர்த்து சாப்பிட்டா சளிக்கு தொண்டை கரகரப்புக்கு அதுக்கெலாம் வந்துன்னா சரியாக இருக்கும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அதனால் நம்ம வீட்டில் வந்து மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. செகண்ட் இதை நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆஃப் ஆயில் மெயினாக இந்த மாதிரி சென்டரில் வந்து மஞ்சக்கரு வந்து கலங்காமல் எடுக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா உடனே ஒரே செகண்டில் போகிற மாதிரி இருக்கும். அதுக்கு காரணம் தோசைக்கல் வந்து அவங்க ஹோட்டலில் சூடாக வந்து நமக்கு ஹீட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வீட்டிலையே நீங்கள் அதிகப்படியாக தோசை இதெல்லாம் ஊற்றி முடித்ததுக்கப்புறம் டிஃபன்லாம் செஞ்சதுக்கப்புறம் தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ஹாஃப் ஆயில் போட்டு சாப்பிட்லாம். குறிப்பாக நீங்கள் நல்லா பெப்பர் அதிகமாக சேர்த்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சளிக்கு நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம தொண்டை கரகரப்பாக இருக்குது, அதனால் நம்ம பெப்பர் நிறையா எடுத்து போட்டுக்கிட்டு ஆஃப் ஆயில் நம்ம சாப்பிட போகிறோம். உங்களுடைய வீடுகள்லையும் நீங்கள் செய்யலாம். ஆனால் நீங்கள் ஆஃப் ஆயில் செய்யும்போது வீட்டில் மெயினாக வந்து நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கங்க, அதுதான் வந்து உடலுக்கு நல்லது. மெயினாக நல்லெண்ணெய் சேர்க்கணும். அதுதான் வீட்டில் செய்யும்போது நல்லெண்ணெய் பெப்பர் நிறையா சேர்த்து சாப்பிடுங்க. நம்மளாம் அதிகப்படியான பெப்பர் சாப்பிட நினைப்போம். சளி தொண்டை கரகரப்புக்கு இது சாப்பிட்டா க்யூர் ஆகுது. சூடான ஹாஃப் ஆயில் ரெடி.